ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் இன்னைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நாம் இப்போ ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்க நம்ம முருகப்பெருமானுடைய தைப்பூச விரதத்தை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது 6 நாட்கள் நம்ம முருகப்பெருமானுக்கு எப்படி வந்து எளிமையான முறையில் விரதம் எடுக்கலாம் அப்படின்றத பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன்.
எப்படி
வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம
முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய விரதத்திலேயே ரொம்ப மகத்துவமான விரதத்தில் கந்தசஷ்டி விரதம், தைப்பூச விரதம் ரொம்ப ரொம்ப மகத்துவமான விரதம். இந்த விரதத்தை நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நம்ம நினச்சது எல்லாமே முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பாரு. இப்போ வந்து முருகப்பெருமானுக்கு வந்து 48 நாட்கள் வந்து மாலை அணிந்து விரதம் இருக்க வேண்டியவங்க கண்டிப்பாக இருந்துகிட்ருப்பாங்க. 21 நாட்கள், 11 நாட்கள் இந்த மாதிரி விரத முறையை பின்பற்றிட்டு வருவாங்க. இந்த மாதிரி வந்து நம்மளால் குடும்ப சூழ்நிலையால் நம்மளால் விரதம் இருக்க முடியாமல் இருந்துட்டு இருந்தோன்னா இந்த 6 நாட்களை வந்து நம்ம நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டோன்னா கண்டிப்பாக 48 நாட்களுக்கான பலன் வந்து இந்த 6 நாட்களில் நமக்கு கிடைக்கும். 6 நாட்கள் விரதம் எப்போ தொடங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரப்போகிற 6ஆம் தேதி வியாழன்கிழமை கிருத்திகை அன்று நாம் முருகப்பெருமானுக்கு 6 நாட்கள் விரதம் இருக்க தொடங்கினோன்னா தைப்பூசம் அன்று கடைசி நாளாக முடியும். நம்ம முருகப்பெருமானுக்கு இந்த 6 நாட்கள் விரதம் இருக்கும் தொடங்கும் நாளே வந்து 6ஆம் தேதி கிருத்திகையாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அதிகமான சக்தி விரதத்துக்கு இருக்கு.
நமக்கு இப்போ
தைப்பூச விரதம் எளிமையான முறையில் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு வேளை சாப்பிட்டுட்டு இரு வேளை சாப்பிடாம இருக்கலாம், இல்லை இரு வேளை சாப்பிட்டுட்டு ஒரு வேளை சாப்பிடாம இருக்கலாம். இல்லை நீங்கள் வந்து 3 வேளையும் தான் சாப்பிட முடியும், உங்களுக்கு வந்து மருந்துகள் எடுக்கிறதா இருந்தீங்கன்னா அது உங்களுடைய விருப்பம், எந்த ஒரு தப்பும் இல்லை. விரதம் இருந்து தான் வழிபாடு செய்யணும்னு கட்டாயம் கிடையாது. முருகப்பெருமானுக்கு தெரியும் நம்மளுடைய உடல் சூழ்நிலை எல்லாமே.
நீங்கள்
இந்த 6 நாளும் முருகப்பெருமானுக்கு காலை மாலை தீபம் ஏற்றி அவருடைய துதிப்பாடல்கள் மட்டுமே வந்து பாடிட்டு வந்தாலுமே போதும். இப்போ நம்ம விரதம் வந்து எப்படி வந்து துவங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 6ஆம் தேதி காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 5 மணிக்கெல்லாம் குளித்து முடிச்சுட்டு நீங்கள் வாசலில் கோலம் இட்டுட்டு முருகப்பெருமானுடைய திருவுருவ படமோ திருவுருவ சிலையோ எது இருக்கோ உங்கள் வீட்டு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அமைச்சிக்கோங்க. அமைச்சிட்டு அவருக்கு அபிஷேகம் பண்ணுறதாலும் பண்ணிக்கிடலாம். இல்லை திருவுருவ படம் இருந்தால் அப்படி வச்சுட்டு அவருக்கு முன்னாடி ஷட்கோண கோலம் ஏதாச்சும் ஒன்று போட்டுட்டு அவருக்கு நெய் தீபமோ இல்லை அகல் தீபமோ ஏதாச்சும் 2 தீபம் ஏற்றி வச்சாலுமே போதுமானது. ஏற்றி வச்சுட்டு காலை மாலை 2 வேளையும் தீபம் ஏற்றிட்டு அவருடைய துதிப்பாடலை வந்து காலையில் ஒரு 10 நிமிஷம் அவருக்காக ஒதுக்கி நம்ம அவருடைய துதிப்பாடலை நம்ம பாடிட்டு விரதத்தை துவங்கிக்கலாம். ஒரு வேளை உணவு உண்றதா இருந்தால் நீங்கள் வந்து மதியம் வந்து 12 மணி வரையும் வந்து நீங்கள் விரதம் இருந்துக்கலாம். ஏன்னா வீட்டில் நம்ம வேலைகள் வந்து தொடங்கிட்டு சமையல் சமைச்சிட்டு வீட்டு வேலைகள்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கே நமக்கு 12 மணி ஆகிடும். அதை வரையும் நம்ம வந்து விரதம் இருந்துட்டு 12 மணிக்கு மேலே நம்ம சாப்பிட்டுக்கிடலாம்.
இல்லை
காலையில் சாப்பிட முடியாது, நாங்கள் வந்து மாலை மதியம் வந்து ஏதாச்சும் ஒரு வேளை வந்து உணவு சாப்பிடாம இருக்கணும்னா கூட அது உங்களுடைய விருப்பம் தான். கண்டிப்பாக கர்ப்பிணி பெண்களாக இருந்தால் நீங்கள் வந்து விரதம் இருக்கவே கூடாது, கண்டிப்பாக சாப்பிட்டுடணும்.
6
நாட்களும் விரதம் இருந்து நம்ம வழிபாடு செஞ்சிட்ருக்கும்போது நமக்கு வந்து மற்ற எண்ணங்கள் மீது கண்டிப்பாக கவனம் போகவே கூடாது. நம்மளுடைய மனசில் நம்ம முருகப்பெருமானை மட்டுமே நம்ம சுமந்துக்கிட்டு ஓம் சரவண பவா அப்படின்ற மந்திரத்தை நம்ம 24 மணி நேரமும் துதிச்சுக்கிட்டே இருக்கணும்.
உங்களால்
முடிஞ்சால் ஒரு டெய்லியில் வந்து ஒரு 108 முறையோ இல்லை 48 முறையோ நம்ம ஓம் சரவண பவா அப்படின்ற மந்திரத்தை நம்ம எழுதிட்டும் வரலாம். நேரம் இருக்கும்போது மாலை நேரத்தில் நம்ம கோவில்களுக்கும் போயிட்டு வரலாம். பிப்ரவரி 11ஆம் தேதி தான் தைப்பூசம் வருது. அன்றைய நாள் வந்து நாம் முருகப்பெருமானுக்கு சிறப்பான பூஜைகள், வீட்டில் ஒரு பண்டிகை வந்து நம்ம எப்படி செய்வோமோ அதே மாதிரி வடை பாயாசத்தோட படையல் போட்டு வழிபாடு செய்யணும்.
தைப்பூசம்
முடியும் நாள் செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால முருகப்பெருமானுக்கு செவ்வாய் ஓரை நேரத்தில் வெற்றிலை தீபமும் ஏற்றி நம்ம வழிபாடு செஞ்சுக்கிடலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நம்ம முருகப்பெருமான் நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
நீங்களும் உங்கள் கோரிக்கை நிறைவேறதுக்கு நம்ம முருகப்பெருமானுக்கு இந்த 6 நாளை தவற விடாமல் கண்டிப்பாக விரதம் இருந்து வழிபாடு செஞ்சு நற்பலன் அடைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.
நல்லதே நினைப்போம்.
நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye bye. Vetrivel முருகனுக்கு அரோகரா.